Origin by Dan Brown. அத்தியாயம் எழுபத்தி நான்கு. சீக்கிரம் மிஸ் வைடல், ப்ரொஃபசர் லெங்டன், சீக்கிரம் வாருங்கள். ஃபாதர் ஃபேனா ஆபத்தான நிலையில் தொடர்ந்து கத்திக்கொண்டிருக்க லெங்டனும் ஆம்ராவும் அந்த நிலவறை படிக்கட்டுகளில் மேலேறி சென்றனர். உச்சி படிக்கட்டை அவர்கள் அடைந்தபோது லெங்டன் புனித ஆலய தளத்திற்கு விரைந்தார். ஆனால் உடனடியாக இருள் போர்வையில் தொலைந்து போனார். என்னால் பார்க்க முடியவில்லை. அவர் அந்த இருளில் முன்னோக்கி நகர்ந்தபோது அவருடைய கண்கள் கீழே இருந்த எண்ணெய் விளக்குகளின் வெளிச்சத்திற்கு ஏற்ப சரி செய்து கொள்ள திணறின. அவருக்கு பின்னால் வந்து சேர்ந்த ஆம்ராவும் அரைக்கண்ணால் தான் பார்த்தாள். இதோ இங்கே! ஃபாதர் ஃபேனா அபாயகரமாக கத்தினார். அவர்கள் அந்த சத்தத்தை நோக்கி நகர்ந்தனர். இறுதியில் படிக்கட்டில் இருந்து சிந்திக் கொண்டிருந்த வெளிச்சத்தின் இருள் விளிம்புகளில் அந்த மதகுரு காணப்பட்டார். ஃபாதர் ஃபேனா முழங்காலிட்டிருந்தார். ஒரு உடலின் முன்பு இருண்ட நிழலொளிக்கு மேலாக குனிந்திருந்தார். ஒரு கணத்தில் அவர்கள் ஃபேனாவின் பக்கம் வந்து சேர்ந்தனர். இயல்புக்கு மாறாக திருகப்பட்ட தலையுடன் தரையில் கிடந்த ஏஜென்ட் டயஸின் உடலைக் கண்டு லெங்டன் அப்படியே பின்வாங்கிக் கொண்டார். டயஸ் தன் வயிறு தரையில் படும்படி கிடந்தார். ஆனால் அவருடைய தலை நூத்தி எண்பது டிகிரிகளுக்கு பின்னோக்கி திருகப்பட்டிருந்தது. அதனால் அவருடைய உயிரற்ற கண்கள் அந்த தேவாலயத்தின் கூரையை பார்த்தபடி இருந்தன. அந்த பயங்கரத்தில் குறுகி போன லெங்டன் இப்பொழுதுதான் ஃபாதர் ஃபேனாவின் அலறுகளில் இருந்த திகிலை புரிந்து கொண்டார். அவருள் பயத்தின் சில்லிட்ட ஓட்டம் விரைந்து கொண்டிருந்தது. அவர் சட்டென்று எழுந்து நின்று அந்த குகை போன்ற தேவாலயத்தில் ஏதேனும் அசைவு தெரிகிறதா என்று இருளில் ஆராய்ந்து பார்த்தார். அவருடைய துப்பாக்கி என்று கிசுகிசுத்த ஆம்ரா டயஸின் வெறுமையான துப்பாக்கி உறையை சுட்டி காட்டினாள். அதை காணவில்லை. அவர்களை சூழ்ந்திருந்த இருளுக்குள் உற்று நோக்கிய அவள் சத்தமாக கூப்பிட்டாள், ஏஜென்ட் போன்சேகா! அருகாமையில் இருந்த கருமையில் திடீரென்று பளிங்கு தரையில் காலடி ஓசைகள் கேட்டவுடன் இரண்டு உடல்கள் ஒரு மூர்க்கமான போராட்டத்தில் மோதிக்கொள்ளும் சத்தம் கேட்டது. பின்னர் திடுக்கிட செய்யும்படி எதிர்பாரா வகையில் துப்பாக்கி சுடும் சத்தம் வெகு அருகாமையில் காதடைக்க வைக்கும் அளவுக்கு கேட்டது. லெங்டன், ஆம்ரா மற்றும் ஃபாதர் பேனா ஆகிய மூவரும் பின்னோக்கி நகர்ந்தனர். அந்த தேவாலயம் முழுக்கவே துப்பாக்கி சுடும் ஓசை எதிரொலிக்க ஒரு அவசரப்படுத்தும் வேதனை உற்ற குரலை கேட்டனர். ஓடிவிடுங்கள்! இரண்டாவது துப்பாக்கி சுடும் சத்தமும் கேட்டது. அதைத் தொடர்ந்து ஒரு பலமான பொத்தென்று விழும் ஓசை. அது ஒரு உடல் தரையில் விழுகின்ற சத்தம் என்பதில் சந்தேகமே இல்லை.
ஏற்கனவே ஆம்ராவின் கையை பிடித்திருந்த லெங்டன் அந்த ஆலயத்தின் பக்கவாட்டு சுவருக்கு அருகாமையில் தெரிந்த ஆழ்ந்த நிழல்களை நோக்கி அவளை இழுத்துச் சென்றார். ஃபாதர் ஃபேனா அவர்களுக்கு ஒரு அடி பின்னால் வர அவர்கள் மூவரும் அந்த சில்லிட்ட பாறைக்கு எதிரில் மூச்சுவிடக்கூட விடாத அமைதியில் ஒடுங்கிக் கொண்டனர். என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள போராடிக்கொண்டே லெங்டனின் கண்கள் அந்த இருளை ஆராய்ந்தன. யாரோ ஏஜென்ட் டயஸையும் போன்சேகாவையும் கொன்றுவிட்டார்கள். இங்கே நம்முடன் இருப்பவர் யார்? அவர்களுக்கு என்ன வேண்டும்? லெங்டனால் ஒரே ஒரு தர்க்கபூர்வமான பதிலைத்தான் கற்பனை செய்து பார்க்க முடிந்தது. சக்ரதா ஃபேமிலியாவின் இருளில் பதுங்கியிருக்கும் அந்த கொலைகாரன் ஏதோ இரண்டு கார்டியா ஏஜென்ட்டுகளை கொல்வதற்காக இங்க வரவில்லை. அவன் ஆம்ராவையும் லெங்டனையும் தேடித்தான் வந்திருக்கிறான். எட்மண்டின் கண்டுபிடிப்பை மௌனிக்க செய்ய இன்னமும் கூட யாரோ முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சட்டென்று ஆலய தரையின் மத்தியில் ஒரு பிரகாசமான பிளாஷ் லைட் ஒளிவிட்டது. ஒரு அகலமான வளைவில் முன்னும் பின்னுமாக ஆடிக்கொண்டிருந்த அந்த ஒளிப்பிழம்பு அவர்கள் இருந்த திசையை நோக்கி வந்தது. அந்த பிழம்பு அவர்களை அடைய சில நொடிகளே இருப்பது லெங்டனுக்கு தெரியும். இந்த பக்கம் என்று முணங்கிய ஃபாதர் ஃபெனா எதிர் திசையில் சுவற்றோடு சேர்ந்து ஆம்ராவை இழுத்தார். அந்த விளக்கு ஆடியபடியே நெருங்கி வருகையில் லெங்டன் அவர்களை பின்தொடர்ந்தார். ஃபாதர் ஃபேனாவும் ஆம்ராவும் சட்டென்று வலது பக்கம் திரும்பி பாறையில் இருந்த திறப்பிற்குள்ளாக மறைந்து போயினர். அவர்களுக்கு பின்னால் உள்ளே நுழைந்த லெங்டன் கண்ணுக்கு தெரியாத படிக்கட்டுகளால் சட்டென்று நிலை தடுமாறி விழுந்தார். லெங்டன் எழுந்து நிற்கையில் மேல் நோக்கி ஏறத் தொடங்கியிருந்த ஃபேனாவையும் ஆம்ராவையும் அவர் பின்தொடர்ந்தார். பின்னர் பின்னால் திரும்பி தங்களுக்கு கீழே அந்த ஒளி பிழம்பு தோன்றி படிக்கட்டுகளின் அடிப்பகுதிக்கு ஒளியூட்டுவதைக் கண்டார். லெங்டன் இருளில் அப்படியே அசையாது நின்றபடி காத்திருந்தார். அந்த வெளிச்சம் நீண்ட நேரத்திற்கு அப்படியே இருந்தது. பின்னர் அது பிரகாசமாக பெரிதுபடத் தொடங்கியது. அவன் இந்த பக்கமாகத்தான் வருகிறான். ஆம்ராவும் ஃபாதர் ஃபேனாவும் தனக்கு மேலிருந்த படிக்கட்டுகளில் முடிந்தவரை தங்களை மறைத்து கொண்டு ஏறிக்கொண்டிருப்பதை லெங்டனால் கேட்க முடிந்தது. அவர் சுழன்று திரும்பி தன்னை அவர்களுக்கு பின்னால் கொண்டு சென்றார். ஆனாலும் மறுபடி தடுமாறியபடியே ஒரு சுவற்றில் மோதிக்கொண்டார். அப்பொழுதுதான் அந்த படிக்கட்டு நேராக இல்லாமல் வளைந்திருக்கிறது என்பதை உணர்ந்தார். வழிகாட்டுதலுக்காக சுவற்றில் வைத்த கையை அழுத்திக் கொண்டே லெங்டன் ஒரு இறுக்கமான சுழலில் மேல் நோக்கி ஏறத் தொடங்கிய பின்தான் எங்கிருக்கிறோம் என்பதை சீக்கிரத்திலேயே புரிந்து கொண்டார். சக்ரதா ஃபேமிலியாவின் புகழ்பெற்ற ஆபத்தான சுழல் படிக்கட்டுகள். அவர் தன் கண்களை உயர்த்தி ஒரு மிக மங்கிய வெளிச்சம் மேலே உள்ள கூரை விளக்கில் இருந்து வந்து கொண்டிருக்கையில் அந்த ஒளியூட்டல் அவரை சூழ்ந்திருந்த குறுகலான தண்டை வெளிப்படுத்த போதுமானதாக இருந்தது. லெங்டன் தன்னுடைய கால்கள் இறுகுவதை உணர்ந்தார். அந்த படிக்கட்டுகளில் நிற்கும் போது இந்த நசுக்கும்படியான சிறிய பாதை வழியில் தனக்கிருக்கும் மூடிய அறை அச்ச உணர்வுக்கு ஆளாக்கினார். ஏறிக்கொண்டே இரு. அவருடைய பகுத்தறிவு மனம் மேல் நோக்கி செல்லவே வற்புறுத்தியது. ஆனால் அவருடைய தசைகள் பயத்தில் சுருங்கி போயின. அவருக்கு கீழே எங்கேயோ ஆலயத்திற்குள்ளிருந்து நெருங்கி வரும் பலத்த காலடியோசைகளை லெங்டனால் கேட்க முடிந்தது. அந்த சுழல் படிக்கட்டுகளில் முடிந்தவரை வேகமாக முன்னோக்கி ஏறுவதற்கே அவர் தன்னை கட்டாயப்படுத்தினார். சுவற்றில் இருந்த திறப்பை நகரத்தின் விளக்குகளை சட்டென்று பார்த்து விடும்படியான ஒரு அகலமான துவாரம். அவர் கடக்கும்போது அவருக்கு மேலே ஒரு மங்கிய வெளிச்சம் பிரகாசமடைய தொடங்கியிருந்தது. அந்த கூரை விளக்கை கடக்கையில் குளிர்ந்த காற்று அவரை மோதிச் சென்றது. அவர் வட்டமடித்து மேலே நுழைந்தபோது இருளுக்குள் நுழைந்தார். கீழிருக்கும் படிக்கட்டில் இருந்து காலடி சத்தங்கள் கேட்டன. மையத்தண்டின் மேலே அந்த பிளாஷ்லைட் தாறுமாறாக ஆராய்ந்து கொண்டிருந்தது. லெங்டன் மற்றொரு கூரை விளக்கை கடக்கையில் பின்தொடர்ந்த அதே காலடியோசைகளின் சத்தம் அதிகரித்தது. அவரை தாக்க வருபவன் இப்பொழுது அவருக்கு பின்னால் வேகம் எடுத்திருந்தான். அப்பொழுது மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கிக் கொண்டிருந்த ஆம்ரா மற்றும் ஃபாதர் ஃபேனாவை லெங்டன் பிடித்துவிட்டார். உள்நுழையும் மையத்தண்டிற்கு இருந்த படிக்கட்டின் உட்புற விளிம்பிற்கு மேலே லெங்டன் உற்று பார்த்தார். அந்த இறக்கம் தலை சுற்ற வைத்தது. ஒரு மிகப்பெரிய சுழல் வடிவ நத்தையைப் போல் கண்களின் வழியே செங்குத்தாக இருக்கின்ற ஒரு குறுகலான வட்ட வடிவ துளைதான் அது. அதிலும் ஏறக்குறைய தடையேதும் இல்லை. வெறும் முழங்கால் உயரமுள்ள ஒரு உட்புற ஓரம் கூட எந்தவித பாதுகாப்பையும் வழங்கும் என சொல்லிவிட முடியாது. லெங்டன் தனக்குள்ளே எழுந்த குமட்டலுடன் போராட வேண்டியிருந்தது. தலைக்கு மேலிருந்த தண்டின் இருளிடத்தில் அவர் தன் கண்களை திருப்பிக் கொண்டார். இந்த கட்டுமானத்தில் நானூற்றுக்கும் மேற்பட்ட படிகள் இருப்பதாக லெங்டன் கேள்விப்பட்டிருக்கிறார். அப்படியென்றால் ஆயுதம் தாங்கியிருக்கும் கீழே உள்ள அந்த ஆள் அவர்களை பிடிப்பதற்குள் மேலேறி சென்றுவிட வாய்ப்பே இல்லை. நீங்கள் இருவரும் போய்விடுங்கள் என்று மூச்சு வாங்கிய ஃபாதர் பேனா அப்பால் நகர்ந்து லெங்டனையும் ஆம்ராவையும் கடந்து செல்ல விட்டார். அதற்கு வாய்ப்பே இல்லை ஃபாதர் ஃபேனா என்ற ஆம்ரா கீழிறங்கி அந்த வயதான மதகுருக்கு உதவினார். அவளுடைய பாதுகாப்பு உள்ளுணர்வை லெங்டன் பாராட்டி கொண்டார். ஆனால் இந்த படிக்கட்டில் ஏறி தப்பிப்பதும் தற்கொலைதான் என்பது அவருக்கு தெரியும். அதற்கு தங்கள் முதுகில் தோட்டாக்கள் பாய்வதோடு முடிவதற்கான வாய்ப்பே இருக்கிறது.
உயிர் பிழைத்தலுக்கான இரண்டு விலங்குணர்வுகளை, போராடு அல்லது போய்விடு. இதை பொறுத்தவரையில் போய்விடுதல் என்பது இனியும் ஒரு நல்ல தேர்வாக இருக்காது. நம்மால் முடியாது. ஆம்ராவையும் ஃபாதர் ஃபேனாவையும் போகவிட்டு பின்னால் திரும்பிய லெங்டன் தன்னுடைய கால்களை பதிய வைத்துக் கொண்டு அந்த சுழல் படிக்கட்டை கீழ்நோக்கி பார்த்தார். அவருக்கு கீழே அந்த பிளாஷ்லைட்டின் ஒளிப்பிழம்பு நெருங்கி வந்து கொண்டிருந்தது. அவர் சுவற்றோடு பின்வாங்கி நிழலில் பதுங்கிக் கொண்டு தனக்கு பின்னால் இருக்கும் படிக்கட்டில் அந்த வெளிச்சம் படும் வரையில் காத்திருந்தார். அந்த கொலைகாரன் அந்த வளைவை சுற்றி வந்து கண்ணுக்கு புலப்பட்டான். ஒரு கருத்த வடிவம் இரண்டு கைகளையும் விரித்து வைத்துக் கொண்டு ஓடியது. ஒரு கை பிளாஷ்லைட்டையும் மற்றொன்று கை துப்பாக்கியும் பிடித்திருந்தது. லெங்டன் உள்ளுணர்வின்படி எதிர்வினையாற்றினார். தான் பதுங்கியிருந்த இடத்திலிருந்து சட்டென வெளிப்பட்ட அவர் கால்களை முன்னே வைத்துக்கொண்டு காற்றில் தாவினார். அவரை பார்த்த அந்த ஆள் தன்னுடைய துப்பாக்கியை உயர்த்த எத்தனித்த போது லெங்டனின் உள்ளங்கால்கள் ஒரு சக்தி வாய்ந்த உதையை அவனுடைய மார்புக்குள் செலுத்தி அந்த படிக்கட்டின் சுவற்றுக்குள்ளேயே பின்னோக்கி அனுப்பி வைத்தது. அடுத்த சில நொடிகளுக்கு ஒன்றும் புலப்படவில்லை. அவனுக்கு அருகாமையிலேயே லெங்டனும் விழுந்தார். அவருடைய இடுப்பில் வலி எடுத்தது. அவரை தாக்க வந்தவன் சில படிகள் கீழே பின்னோக்கி நிலை தடுமாறி சென்று ஒரு முனங்கல் ஓசையுடன் விழுந்தான். படிக்கட்டில் குதித்தோடி உருண்டு சென்று நின்ற அந்த பிளாஷ்லைட் ஒரு சாய்வான ஒளியை பக்கவாட்டு சுவற்றை நோக்கி வீசியபடி லெங்டனுக்கும் அவரை தாக்க வந்தவனுக்கும் இடையில் படிக்கட்டின் பாதி வழியில் கிடந்த ஒரு உலோகப் பொருளை வெளிச்சம் போட்டு காட்டியது. துப்பாக்கி. இரண்டு பேரும் ஒரே கணத்தில் சிரித்தனர். ஆனால் அதை எடுப்பதற்கான உயர்நிலையில் இருந்த லெங்டன் அதன் கைப்பிடியை பற்றி கொண்டு அவருக்கு கீழே இருந்த சிறிதளவே ஆன இடைவெளியில் நின்றுவிட்டவனும் அந்த துப்பாக்கியின் குழலை எதிர்த்து நிற்பது போல முறைத்து கொண்டிருப்பவனுமான தன்னை தாக்க வந்தவனை நோக்கி குறிவைத்தார். பிளாஷ்லைட்டின் பளிச்சிடலில் லெங்டனால் அந்த ஆளின் சால்ட் அண்ட் பெப்பர் தாடியையும் விரைப்பான வெண்ணிற பேண்டையும் பார்க்க முடிந்தது. சட்டென்று அவன் யார் என்பதையும் அவர் தெரிந்து கொண்டார். கூகன்ஹைமில் தோன்றிய அதே கடற்படை அதிகாரி. லெங்டன் அந்த மனிதனின் தலைக்கு நேராக குறிவைத்தார். தன்னுடைய விரல் துப்பாக்கியின் விசையில் இருப்பதையும் அவர் உணர்ந்தார். நீ என்னுடைய நண்பன் ஹெட்மன் கிரஷை கொன்றுவிட்டாய். அந்த மனிதன் மூச்சு விடாமல் நின்றான். ஆனால் உடனடியாக பதிலளித்தான். அவனுடைய குரல் பனிக்கட்டியை போல் உறைந்திருந்தது. நான் ஒரு கணக்கை நேர் செய்தேன். உங்களுடைய நண்பன் கிரஷ் தான் என்னுடைய குடும்பத்தை கொன்றான். அத்தியாயம் எழுபத்தி நான்கு முடிந்தது. ஆர்.